எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதிவு. ஒவ்வொரு ராசியுமே அவங்களோட ராசியோட அதிபதி பொறுத்தே அவங்களோட குணாதிசயங்கள் மாறுபடும். அந்த வகையில தனுசு ராசியோட அதிபதி குரு பகவானா சொல்லப்படுறாரு. குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் வீரம் பொருந்தியவங்களா இருப்பாங்க. இதயத்துல நம்பிக்கையும் இயற்கையிலேயே வீர செயல்களை செய்யக்கூடிய குணம் படைச்சவங்களா இருக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அவங்க கிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைஞ்சிருக்கும். இதனால வாழ்க்கையில உண்மையான தத்துவத்தை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பலரும் தெரிந்திராத கேள்விகளுக்கு கூட பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கக்கூடிய வகையில இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பயணம் செய்யறது தான். பயணம் செய்ய இடங்களைய பற்றி ஆராயறதும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாம அறியாத விஷயங்களை கண்டறிய பூமியில ஒவ்வொரு மூலையிலுமே சென்று தங்களோட வாழ்க்கையில ஒரு பகுதியை அதற்காக செலவிடக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஒரு நேர்மையான ராமரா இருக்கக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. அவங்க தன்னிச்சையான குணத்தால குழந்தைத்தனமான செயலாலையும் எப்போதும் அவங்க உற்சாகத்தோட காணப்படுவாங்க. இப்படிப்பட்ட குணங்களுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம வாழ்க்கையில ஏற்படுற ஒவ்வொரு நிகழ்வுக்குமே ஜோதிட ரீதியா எதிர்காலத்தை கணிக்க முடியும். அப்படி கணிக்கிறதால நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது மூலமா அந்த விஷயங்கள்ல சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்தா, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கிடையே பிரச்சனை, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, பணவரவு உண்டாக்க செய்யறது, வியாபாரம் விருத்தியடை செய்யறது, பிரிந்திருக்கிற காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தை செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் யார் எந்த பிரச்சனைன்னு வந்தாலும் அவங்களுக்கு சரியான வழிகாட்டக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் குரு நல்ல பலன்களை பெறதுக்கு உண்டான எல்லா வகையிலும் சந்திருக்கிறாங்க. எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி உங்களுக்கு உண்டாகும். புதிய நபர்களோட அறிமுகம் அவங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில தான் இருக்குது. மேலும் உங்களுக்கு சுப செலவுகளும் இருக்கும். பண வரத்தும் திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். உங்களுடைய செயல்கள் யாராவது ஒருவர் உறுதுணையா உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சாரமா இருக்கிறதால பேச்சு திறமை உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் உங்களுக்கு மிகுதியா தான் இருக்குது. எதிர்பார்த்த பணவரவு தாமதப்பட்டாலும் கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரம் பத்தின கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கடினமான பணிகளை செய்ய வேண்டியது இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமையால மேலிடத்துல இருக்கிறவங்களோட நல்ல பேர் வாங்க போறீங்க. சக ஊழியர்களோடையும் கவனமா இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை ஏதாவது குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
அனுசரிச்சு செல்ல பாருங்க. மேலும் அது உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத விஷயத்தால மன வருத்தம் ஏற்படலாம். அதனால பேச்சுல கவனமா இருங்க. மேலும் குழந்தைகளோட ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து அக்கறை காட்டிட்டு வாங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு செயல்களுக்கு பக்கபலமா யாராவது உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதே மாதிரி திறமையான பேச்சு மூலமா எதுலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. செலவுகளை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க. கலைத்துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நட்பு வகையில நிதானத்தை கடைபிடிக்கிறது தான் நல்லது. சில நேரத்துல விபரீதமான எண்ணம் மனசுல தோன்றலாம். அதனால கவனமா இருங்க. பணிகள் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. கடன் பிரச்சனைகளையும் இனி வரும் வாரங்கள்ல குறையும். அதே மாதிரி அரசியல் துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத பண உதவியும் கிடைக்கும். எடுத்த வேலைகள்ல ரொம்ப கவனமோட செயல்படுறது தான் நல்லது. மன வலிமை அதிகரிக்கும். மக்கள் மத்தியில உங்களுக்கு மதிப்பும் கூடும். அதே மாதிரி மாணவர்களோட கல்வியில வெற்றி பெற கடினமா உழைக்க வேண்டியது இருக்கும். எல்லோரிடமும் அனுசரிச்சு செல்றதுதான் நல்லதா சொல்லப்படுது. மேலும் நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப இந்த மாதம் மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூலதனத்துக்கு தேவையான பணமும் வந்து குவியும். எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமோட செயல்பட பாருங்க. மேலும் உங்களுடைய வாய்ப்புகளையும் சரியா பயன்படுத்திக்க பாருங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் சுக்கிரன் சஞ்சாரத்தால கலைத்துறையை சார்ந்த துறைகள்ல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய மாதம் தான். புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்க போகுது. பிற மொழி பேசக்கூடியவங்களால உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க போகுது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்க நிலைமை கொஞ்சம் மாறும். நீங்க விரும்பியதை கேட்டு பெறலாம். முந்தைய வாரங்கள்ல உங்களுக்கு பணி சூழல்ல கொஞ்சம் கடுமை தான் இருந்திருக்கும். செய்யற வேலைகள்ல தொய்வு ஏற்பட்டிருக்கும். இனி வரும் வாரங்கள்ல உங்களுடைய தொழில வேகம் பிடிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் கிடைக்கும். கன்சல்ட் துறையில வேலை செய்யறவங்களுக்கு தகுந்த முன்னேற்றமும் கிடைக்கும். பள்ளி கல்லூரியில பணிபுரியறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. பதவி உயர்வும் கிடைக்க போகுது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க ஸ்ரீ பைரவரை வணங்கி வாங்க. நன்மைகளும் உண்டாகும். மனதுல நம்பிக்கையும் பிறக்கும். மேலும் இந்த மார்ச் மாதங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தனுசு ராசி அன்பர்களுக்கு மேலும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாதங்கள் நெருக்கடி குறையும் மாதம் மாதம் திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவும் இருக்கும். கடந்த காலங்கள்ல தடைப்பட்டு கொண்டிருந்த பணவரவு இந்த காலத்துல ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் குறைவாதான் இருக்குது. உடல் நலம் உங்களுக்கு சீராக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்றதுதான் நன்மையை தரும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை தான் நிலவுது. புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதுவரை தடைப்பட்டு கொண்டிருந்த சலுகைகள் அனைத்துமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுல லாபமும் கிடைக்கும். தனக்கு கீழே பணிபுரியறவங்களை அனுசரிச்சு செல்றது மூலமா நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். மேலும் இந்த மாதம் நீங்க சிறப்பு மிகுந்த மாதமா மாத்துறதுக்கு மேலும் நீங்க அஷ்டலட்சுமியை வழிபட்டு வாங்க.
உங்க வாழ்க்கை சிறப்புக்குரிய மாதமாக இந்த மாதத்துல அமைச்சு கொள்ளலாம். மேலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொடக்கத்துல கேது பத்தாம் வீட்டுல இருக்கிறதால உங்க எண்ணங்கள் அலைப்பாய வைப்பாரு. உங்களுடைய சிந்தனையில நிறைவான உணர்வு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். நீங்க போதுமான அளவுக்கு மனதைரியம் இந்த மாதங்கள்ல எதிர்பார்க்க முடியாது. மேலும் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய வகையில இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஈடுபட்டு வாங்க. மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறது சிறப்பு மாதமாவும், முற்பகுதியில மூன்றாவது வீட்டுல சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால பணவரவும் இனி வரும் வாரங்கள்ல சிறப்பா தான் இருக்கும். அதே மாதிரி பேசுற வார்த்தையில கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு செல்றதுதான் நல்லது. எடுக்கிற காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகளுக்கு பின்னாடி இனி வரும் காலங்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. தொழில் வியாபார ரீதியா ஓரளவுக்கு முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்க்கிற லாபங்களும் இனி வரும் வாரங்கள்ல கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பணிகள்ல மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்துறது தான் நல்லது. மற்ற விஷயங்கள்ல தேவையில்லாம மூக்க நுழைக்காதீங்க. அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்களோட கல்வித்திறன் இந்த மாதங்கள்ல சிறப்பாகவே இருக்குது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் புத்தி கூர்மையோட எதையும் செஞ்சு முடிக்க போறீங்க. எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனசுல இருக்கும். எதையுமே முன்னேற்பாட்டோட செய்ய போறீங்க. விவேகமும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலைமை தான் காணப்படுது. வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவும் உண்டாகலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகாரிகள் சொன்ன வேலையை செஞ்சு முடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். சக ஊழியர்களோட அனுசரிச்சு செல்றதுதான் நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய சூழ்நிலை தான். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களா வாங்க நினைச்சு ஆடை ஆபரணம் வாங்கவும் நேரிடும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட விருந்து நிகழ்ச்சிக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வழக்குகள்ல சாதகமான போக்கு தான் காணப்படுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. எதையுமே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிப்பீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகும். ஆசிரியர்களோட ஆதரவு படித்து தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே திரும்ப கிடைக்கக்கூடிய வகையில இருக்குது. அதே மாதிரி சமூக சேவையில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதங்கள்ல சமூக அந்தஸ்து உங்களுக்கு உயரும். அரசியல் துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரக்கூட வகையில இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளா இருந்து வந்த கஷ்டங்களும் நீங்கும். எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சமார்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலமா லாபமும் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தொழில் வியாபார போட்டிகளும் குறையும். பண வரத்தும் இருக்கும். புதிய நபர்களோட அறிமுகமும் உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்களும் நீங்கும். உறவினர்கள் வருகையும் இருக்கும். குடும்ப செலவு கொஞ்சம் அதிகரிக்கத்தான் இருக்குது. வெளியூர் பயணங்களின் போது நீங்க கவனமா இருங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் அடுத்தவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறப்ப ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது தான் நல்லது. பணவரவு திருப்தி தருங்க. வெளியூர் பயணங்களும் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. புதிய நபர்களோடையும் எச்சரிக்கையா இருங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்துல வீண் அலைச்சலை குறைச்சிக்கிட்டு வேலையில கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி பெரியவங்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். துணிச்சலோட எந்த காரியத்திலும் ஈடுபட்டு சாதகமான முடிவை பெற போறீங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.